வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. tiruvallur மாவட்டம் பூண்டி ஒன்றியம் சித்தப்பாக்கம் ஊராட்சியில் திராவிட மாடலின் சமத்துவ பொங்கல் விழா tiruvallur மேற்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் குணசேகரன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழர்கள் பாரம்பரிய முறைப்படி வண்ண கோலமிட்டு வண்ணம் தீட்டிய பொங்கல் பானை வைத்து பூஜை செய்து வழிபட்டு பொங்கலை கொண்டாடினர். இதைத் தொடர்ந்து கிராம இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு இசை நாற்காலி, கயிறு இழுக்கும் போட்டி மற்றும் பாட்டு, நடனம் என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு அதற்கான பரிசுகள் வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து திமுக பூண்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் கிறிஸ்டி என்கின்ற அன்பரசு, மாவட்ட பிரதிநிதி தேவேந்திரன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் மோதிலால், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் சுதர்சனன், tiruvallur மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை தொகுதி தலைவர் அறிவழகன் மற்றும் திமுக கிளை செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் குட்டிராஜா, ராஜசேகர், விவேக், அசோக்குமார், பிரவீன், முகேஷ், பரத், பிரேம், ஆதி ஆகியோருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து கிராம மக்களுக்கு வேட்டி சேலை வழங்கப்பட்டது. இச்செய்தி குறித்த உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உள்ள வராத.
அவர்களுக்கு tiruvallur மாவட்ட குணசேகர் அவர்கள் சாலைகளுக்கு கிழக்கு அமைப்பாளர் அவர்களுக்கு சாலை அணிவித்தார்.
மாவட்ட துணை அமைப்பாளர், மாவட்ட துணை அமைப்பாளர்,
மாவட்ட அமைப்பாளர் அவர்கள் சால்வை அணிவித்தார்.
சேலை ஒருவருக்காக கொடுக்கப்படும். தயவு செய்து வரிசையாக நின்று வாங்கும்படி தாய்மார்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
நீலா அவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.